வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஐசிடிஎஸ் வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு Notification வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ள போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பி, காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒன்று, ரிசர்வ்டு ஃபார் எஸ்டி. ஜாப் எங்கன்னா ஐசிடிஎஸ் பெங்களூர். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா கிராஜுவேட், எந்த degree வேணாலும் நீங்கள் முடித்திருக்கலாம். வித் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மார்க்ஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது ஹெச்ஆர். ஸோ இதில் நீங்கள் வந்து ஐந்து வருடங்கள் அனுபவம் வந்து பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து ஓரல் அண்டு ரிட்டன் கம்யூனிகேஷன் வந்து இருக்கணும். அதுக்கு அடுத்த கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும், எம்எஸ் ஆஃபீஸ், ஸோ இது மாதிரி, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றுள்ளபடி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கொடுத்துருக்கிறேன், ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.